வணக்கங்க. இன்றைக்கி என்னென்ன செடி வாங்கியிருக்கேன் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். நேற்று நர்சரிக்கு போயிட்டு வந்தேன். நான் இந்த செடி எல்லாமே வாங்கியிருக்கேங்க. இது பிளாக் ரோஸுன்னு சொன்னாங்க, சேஞ்சிங் ரோஸாம்மா. இது வந்து 300 ரூபாய்ங்க. இது வந்து மிராக்கல் ஃப்ரூட்டு, இதுவுமே 300 ரூபாய்ங்க. இந்த செடி கொத்து ரோஸு, இது 100 ரூபா. ஸ்வீட் லெமனு, இதுவும் 300 ரூபாய்ங்க. கொய்யா வந்து 200 ரூபா, ரெட்டு கலர் கொய்யா. அத்திப்பழம் 200 ரூபாங்க. இதுவுமே மினி ஆரஞ்சாம்மா. இது பயங்கர புளிப்புங்க, சூப்பராக இருக்குது. மல்லி செடிங்க, இது 60 ரூபா. இது வந்து 3 ரோஸு 100 ரூபாய்ங்க. கொக்கோபீட் 2. அவ்வளோதாங்க.
வணக்கங்க. நம்ம வாங்கிட்டு வந்த செடியெல்லாம் பாருங்கள், நடுறோம். இதில் மண் நிரப்பி வச்சுருக்கோம். அரை அரை இதுக்கு செடி வச்சுட்டு மறுபடியும் மண் கொட்டணுங்க. ஏற்கனவே நேற்று பாருங்கள் இந்த ஸ்வீட் லெமன் வச்சுருக்கோம், கொய்யா செடி வச்சிட்டோம். அப்புறம் இந்த 2 டப்பில் 2 ரோஸ் வச்சுருக்கோங்க. மண் கலவைக்கு வந்து கொக்கோ பீட்டு ஒரு 5 கிலோ பண்டில் போட்டோம். அப்புறம் எருவு 2 மூட்டை. இது இந்த பெரிய டப்பாவில் நட்டுக்கலாங்க. பெரிய இதில் நட்டுட்டோம்னா பிரச்சனை இல்லை ரொம்ப நாளைக்கு. இந்த சேஞ்சிங் ரோஸ் பாருங்கள், இதில் நட்டுக்கலாம். மல்லி பாருங்கள், இதில் வச்சுக்கலாம். இது பெருசாகுமா சின்ன செடியான்ட்டு எனக்கு தெரியாது. ஆனால் இதில் இப்போதைக்கு வைக்கிறேங்க. பெருசாச்சுன்னா மாற்றி வச்சுக்கலாம். வேர் பாருங்கள் எவ்வளோ அழகாக, எவ்வளோ வேர் இருக்குது. இப்போ இந்த செடி வச்சுக்கலாங்க. இதில் இந்த செடியில் ஒரு ரகசியம் இருக்குது, அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. இதை அப்படியே உடச்சி விட்டு வச்சுக்கலாம். அவ்வளோதான், எல்லாம் வச்சு முடிச்சாச்சுங்க. இப்போ எல்லா செடிங்களுக்கும் தண்ணி ஊற்றிட்டு அவ்வளோதாங்க. என்னோடய சேனல் selvi vlog channel பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.